Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். நவரச நாயகன் நம்ம நடிகர் கார்த்திக். ஆகா, ஒரு காலத்தில் இவரோட துருதுருப்பான அந்த நடிப்புக்கும் அந்த வரு டைலாக்ஸை வேகமாக பேசுகிற அந்த ஸ்டைலுக்கும் இவருக்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்துச்சுங்க. ஆமாங்க, பொன்னுமணி படத்தில் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கிற நம்ம கார்த்திக் அந்த படத்தில் மட்டும் இல்லைங்க, பொதுவாக எல்லா படத்துலையுமே அவர் வந்து ஆள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மௌனராகம் அப்படிங்கிற படத்தில் வரக்கூடிய அந்த பிஜிஎம்க்கு ஏற்ற மாதிரியே இந்த கேரக்டருக்கு தாங்க இந்த பிஜிஎம் செட் ஆகுங்கிற மாதிரி ரொம்ப பொருத்தமாக இருந்தது நம்ம கார்த்திக் அவங்களுக்கும் ரேவதிக்கும் வர்ற அந்த பிஜிஎம். அப்படி இருந்து நம்ம தமிழ் ரசிகர்கள் மனசில் மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம கார்த்திக் இருக்கிறாரு பாருங்க. அவர் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறார். அவர் நடித்த படங்கள்லாம் அவருடைய நடிப்புக்காகவே அவருடைய துருதுருப்புக்காகவே நிறைய நாள் ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் படத்தில் வந்து அந்த கதையெல்லாம் வந்து அம்சம் அருமையாக இருக்கும், பாடல்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பாடல்களை கொடுத்தவர் நம்ம கார்த்திக். இப்படி இருக்கிற நேரத்தில் அவர் ஒரு காலத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படங்களுடைய தேர்வில் வந்து ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு கிடைச்ச வாய்ப்பு கிடைச்ச படம் தாங்க நம்ம விக்ரமன் இருக்கார்ல, அவர் எடுத்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படம். அடா என்ன சொல்ல வரீங்க? ஆமாங்க, அந்த படம் நடிக்கிறதுக்கு நம்ம விக்ரமன் போய் நம்ம நவரசநாயகன் கிட்ட பேசியிருக்கிறாரு. பேசும்போது அதாவது இந்த படத்தில் வந்து நீங்கள் நடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லையே இந்த படத்தை நான் ஏற்கனவே நடிச்ச மாதிரி இருக்குது, ஆ நம்ம நந்தவன தெருன்னு ஒரு படம் நடித்தேன் பாருங்க, அந்த கதையும் இந்த கதையும் ஒன்று போல தான் இருக்குது, அதனால் இந்த படத்தில் நான் நடிக்கிற மாதிரி இல்லை, நம்ம இன்னொரு டைம் பார்க்கலாம், next time we can meet mister Vikraman அப்படின்னு சொல்லி அனுப்புகிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்தாரா நம்ம கார்த்திக். அப்போ நம்ம விக்ரமன் அவர்கிட்ட பேசி, அது இல்லை சார், நந்தவன தேரு படத்துக்கும் இந்த படத்தோட கதைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் வேணால் நல்ல இன்னும் கொஞ்ச நேரம் ஒத்து கேளுங்க கதையை அப்படின்னு சொல்லி தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காரு கதையை. ஆமாம், இவர் சொன்ன மாதிரி இதில் ஏதோ விஷயம் இருக்குது போலயே அப்படின்னு சொல்லி யோசிச்ச நம்ம கார்த்திக், சரி உங்களுக்கு சொல்கிறீங்க, நீங்கள் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் நம்பிக்கையாக சொல்கிறீங்க, உங்களுக்காக நடிக்க அப்படின்னு சொல்லி தலையசைச்சு நடிக்க ஆரம்பிச்சும் போது தான் அவர் கூட இணைஞ்சவர் தான் இப்போ தமிழ்நாட்டினுடைய தலையாக இருக்கிற ஏ கே அஜித்குமார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படம் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அடேங்கப்பா, இது வரைக்கும் நம்ம பார்க்காத சப்ஜெக்டரா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் தேட்டரில் விழுந்தடிச்சு போய் பார்க்குற மாதிரி இருந்து அவ்வளோ நாள் ஓடி இருக்குங்க அந்த படம். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்துடைய இயக்கம், அந்த படத்தில் வந்த இசை, அந்த படத்தில் வந்த பாடல்கள், அந்த படத்தினுடைய கதை, அதுக்கப்புறம் அஜித்குமார், இதெல்லாம் தாண்டி நம்ம நவரச நாயகன் கார்த்திக் அப்படிங்கிற ஒரு பிம்பம். இப்படி இருந்த நேரத்தில் அந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமாக இருந்திருந்தார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மெகா ஹிட் படத்தை ஒன்று நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு கவலைக்கு இந்த காலத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம நடிகர் கார்த்திக்கு வந்திருக்கலாம்லாங்க. இதுக்கு காரணம் யார் தெரியுமா? அவர் நடிக்கிறதுக்கு நம்ம விக்ரமன் தாங்க. அவர்கிட்ட போய் அந்த படத்தினுடைய கதையை திரும்பி திரும்ப சொல்லி பொறுமையாக அவர்கிட்ட எடுத்து சொல்லி, நீங்கள் நடித்த அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும்னு சொல்லி சொன்னதை செஞ்சு காட்டினாரு நம்ம விக்ரம். அதனால தான் நமக்கு உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து நமக்கு கிடைச்சிது. இதுக்கு பிரதிபலனா பண்ணுற மாதிரி தான் அஜித்குமார் கூட நம்ம கார்த்திக் நவரசநாயகன் இருக்கார் பாருங்க, ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து ஒரு சின்ன கேமியோ ரோல் ப்ளே பண்ணியிருப்பாரு ஃப்ளாஷ்பேக்கில்.